Chennai Silks Aadi sale தள்ளுபடி up to fifty percent.
Chennai Silks in Aha Oho Aadi sale.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
பழைய நகையை கொடுத்து ஃபைவ் டு லெவன் மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
அடுத்து செயற்கை பிரசவத்துக்கு போகிறாங்க. அப்படியும் தாண்டி அந்த குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு பிறக்கக்கூடிய குழந்தை என்ன ஆகுதுன்னா பிறந்து வரும்போதே சுகர். காலையில் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா எட்டு மணி வரைக்கும் குழந்தைங்கள தூங்க வச்சுட்டு அப்படியே எடுத்து எந்திரிச்சு குளிக்க வச்சு அப்படியே ஒரு பேக்கை தூக்கி முதுகில் மாட்டி அனுப்பிச்சி விட்ருவாங்க. இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா பொம்பளை பிள்ளைங்க ஜீன்ஸு போட்டு அதோடய அப்படியே போய் தூங்கி எந்திரிக்கும் போது என்ன ஆகுனா சினைமுட்டை வேஸ்ட் ஆகி அவங்களோட கருப்பை வந்து சீர் இல்லாமல் போயிடும். அந்த குழந்தைக்கு ப்ரோட்டீன் நிறைய தேவைப்படும். ஏன்னா அது கை காலை ஆட்டிகிட்டே இருக்கும், எந்த நேரமும் ஆக்டிவாகவே குழந்தை இருக்கும். அப்போ அதுக்கு ப்ரோட்டீன் நிறைய தேவைப்படும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா பச்சரிசி சாப்பாடு. இப்போது நிறையா வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் உணவுகளை கொடுத்து கொடுத்து எட்டு வயசு ஒம்பது வயசில் அந்த குழந்தைங்க ஏஜ் அட்டன் பண்ண ஆரம்பிச்சிடுது. இருபது இருபத்தோரு வயசுல எல்லாம் மெனோபாஸ் நிற்கிது. அப்புறம் எப்படி அந்த குழந்தைக்கு ஒரு குழந்தை பிறக்கும்? பிள்ளைங்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்கன்னா இது மாதிரி உணவு எடுக்கணும், இது மாதிரி உடை போடணும், கிராம பகுதிகளில் பெரியவங்க சொல்லித்தராங்க. ஆனால் பசங்க வயசுக்கு வந்துட்டாங்கன்னு யார் சொல்லித்தராங்க? இதெல்லாம் பெரிய சிரமமான வேலை இல்லை. நம்ம வாழ்வியலை மாற்ற போகிறோம்.
Nakkheeran three sixty நேயர்களுக்கு வணக்கம். இயற்கை உணவுகள் சார்ந்தும் இயற்கை பழக்க வழக்கங்கள் சார்ந்தும் நம்முடைய எனக்கு பேசுறதுக்கு இணைஞ்சிருக்காங்க திருமுகு ராணி அவர்கள். அவங்களை வரவேற்கலாம். அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
தொடர்ந்து நம்ம nakkheeran three sixty சேனலில் நீங்கள் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கீங்க. இயற்கை சார்ந்தும் இயற்கை பழக்க வழக்கங்கள் சார்ந்தும் நம்ம நிறைய வீடியோ பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து அந்த குழந்தைகள் இயற்கை உணவை நோக்கி வர ஆரம்பிச்சிருக்காங்களா, என்னென்ன முறையில் வர ஆரம்பிச்சிருக்காங்க, இல்லை இன்னும் அந்த இயற்கை பழக்க வழக்கங்கள் இன்னும் அந்த இயற்கை உணவு முறைகள்லாம் குழந்தைகிட்ட அதிகமாக சேரணும்னு பார்க்குறீங்களா?
கண்டிப்பாங்க, நல்ல கேள்வி. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அனுபவத்தில் இந்த ஒரு ஒரு வருட காலமாக நம்ம வந்து தாய்வழி இயற்கை உணவகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே முகப்பேரில் நம்ம நடத்திட்டுருக்கோம். இங்கே குழந்தைங்க வராங்க. இப்போ அந்த குழந்தைங்க பார்த்திங்கன்னா அவங்க விரும்பி எனக்கு வந்து வெந்தயக்களி வேணும், நம்ம வெந்தயம்னா கசக்கும் அப்படின்னு இன்றைக்கி பெரியவங்களே ஒதுக்குறாங்க. ஆனால் குழந்தைங்க வெந்தயக்களி ஒரு தடவை நம்ம கொடுத்து பழக்கிட்டோம்னா எனக்கு வெந்தயக்களி வேணும் அப்படின்னு வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. பீட்ரூட் கீர், அந்த ரோஸ் மில்க் கலரில் இருக்கிறனால பீட்ரூட் கீர் வாங்கி குடிக்கிறாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா உருண்டைகள் நம்ம வந்து நிறைய லட்டு வச்சுருக்கோம். அதாவது பாசிப்பயிறு லட்டு, எள்ளு உருண்டை, கம்பு உருண்டை, அதுபோல் கருப்பு உளுந்து உருண்டை, இந்த மாதிரி நிறைய லட்டுகள் வந்து வச்சுருக்கோம். அந்த குழந்தைங்க அதுக்கு என்ன பிடிக்குதோ அதை கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்றாங்க. அடுத்து பக்கோடா, இந்த மரவள்ளி கிழங்கு பக்கோடா, ராகி பக்கோடா, சோள பக்கோடா, இதெல்லாமே நம்ம போட்டு கொடுக்குறோம். அதை குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றாங்க. முளைக்கட்டின பயிறு சாப்பிட்றாங்க. வேர்க்கடலை ஊற வச்சு கொடுத்தோம்னா சாப்பிட்றாங்க. அப்போ குழந்தைங்க சாப்பிட தயாராக தான் இருக்காங்க.
ஓகே.
நாம் அந்த சுவையை அதுங்களுக்கு பழக்கலை.
நம்ம என்ன பண்ணிடுறோம்னா ஜங்க் ஃபுட்டு, பேக்கடு ஃபுட்டை மட்டுமே வாங்கி கொடுத்து கொடுத்து நம்ம பாரம்பரிய உணவுகளை குழந்தைங்களுக்கு கொடுக்காமே விட்டுட்டோம். பாரம்பரிய உணவுகள் கொடுத்தா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா அது அவங்க ஜீன்லேயும் இருக்கும், அந்த சுவை அதுங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சுவை. இப்போ அவங்களுக்கு என்ன சுவை பிடிக்குதோ அந்த எனர்ஜி நமக்கு கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ உங்களுக்கு காரம் பிடிக்கும், எனக்கு இனிப்பு பிடிக்கும், அவருக்கு புளிப்பு பிடிக்கும். அப்போ அவங்களுக்கு அந்த அந்த சுவை வந்து நம்ம நாக்கு நிர்ணயம் பண்ணுது. நமக்கு என்ன சத்து தேவையோ அதை நம்ம நாக்கு வந்து அந்த சுவை பிடிக்குதுன்னு சொல்லி நம்மளை சாப்பிட வைக்கும். அப்போ இருக்கிறதுலே ஒரு பெரிய மருத்துவர் நம்ம நாக்கு தான். அப்போ அவங்களோட தேவையை நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பற்றாக்குறை சரியாயிரும், ஆரோக்கியமாக மாறிடுவாங்க. அதுபோல் குழந்தைங்க நம்ம இதை கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிட்றாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா உயிருள்ள உணவுகளை குழந்தைங்களுக்கு கொடுக்குறதில்ல. இப்போ இருந்து அந்த குழந்தையே எனர்ஜி இல்லாமல் வளர்ந்து வருது அப்படிங்கிறப்போ அடுத்து என்னாங்கன்னா அந்த குழந்தை வந்து பொன் குழந்தை இருந்தால் ஏஜ் அட்டன் பண்ணுது. ஏஜ் அட்டன் பண்ணுறப்போ பார்த்திங்கன்னா நிறைய இர்ரெகுலர் பீரியட்ஸ், அந்த மாதவிடாய் சுழற்சியில் வந்து நிறைய தொந்தரவுகள் வருது. அதை தாண்டி திருமணத்துக்கு போகுது. திருமணத்துக்கு அப்புறம் கர்ப்பப்பை நீர் கட்டி இல்லை வந்து சினைமுட்டை உற்பத்தி இல்லைன்னு குழந்தை பேருங்கிறது தள்ளி போகிறனால செயற்கை கருத்தரிப்புக்கு போகிறாங்க. அடுத்து செயற்கை பிரசவத்துக்கு போகிறாங்க. அப்படியும் தாண்டி அந்த குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு பிறக்கக்கூடிய குழந்தை என்ன ஆகுதுன்னா பிறந்து வரும்போதே சுகர், பிறந்து வரும்போதே ஹார்ட்டில் பிரச்சனை, இல்லை பிறந்து வரும்போதே காமால, லிவர் ஃபங்க்ஷன் இல்லை, இது மாதிரி அந்த குழந்தை என்ன தப்பு பண்ணுச்சு?
ம்.
ஒரு குழந்தை பிறந்து வரும்போதே அது என்ன தப்பாக சாப்பிட்ருக்கோம், என்ன தப்பு பண்ணுச்சு, ஏன் அந்த குழந்தை நோயோடு வருது?
ம்.
இப்போ நாற்பது ஐம்பது வயசில் நோய் வருதுன்னா நம்ம பண்ணக்கூடிய தப்பு தவறான உணவு பழக்க வழக்கத்தினால வரலாம்.
ஆமாம்.
ஒரு குழந்தை பிறந்து வரும்போதே நோயோடு வருது அப்படின்னா தப்பு யார்கிட்ட இருந்து வந்திருக்கும்?
ம்.
பேரண்ட்ஸ்லேருந்து தானே வரும். அப்போ அந்த பேரண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த குழந்தைய சின்ன வயசுலேருந்தே நம்ம ஆரோக்கியமான உணவு, இயற்கை உணவுகளும் சரி சாத்மீக உணவுகளையும் நம்ம கொடுத்து அந்த குழந்தைங்களை வளர்த்துக்கிட்டு வரோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த குழந்தைங்க வந்து ஆரோக்கியமான குழந்தையா இருக்கும்.
ம்.
அது அடுத்த தலைமுறை ஆரோக்கியமாக உருவாக்கும்.
உருவாக்கும்.
அப்போ நம்ம கொடுக்கக்கூடிய உணவுகளை வந்து குழந்தைங்களுக்கு கவனமாக கொடுக்கணும்.
ம்.
குப்பைத்தொட்டியில் போடுற மாதிரி எல்லாத்தையும் எடுத்து அள்ளி போட்டு அந்த நேரத்துக்கு அந்த குழந்தைய வேன் ஏற்றுனா போதும்.
ம். ம்.
ரெண்டாவது அந்த குழந்தை வந்து ரோபோ மாதிரி படிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு இல்லாமல் அந்த குழந்தைங்களுக்கு நல்ல உணவுகளை கொடுத்து குழந்தைங்கள நல்லா ஆக்டிவாக விளையாட விடணும்.
ம். ம். ம்.
விளையாட வச்சு நல்ல ஒரு உடை. இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா பொம்பளை பிள்ளைங்க ஜீன்ஸு போட்டு அதோடய அப்படியே போய் தூங்கி எந்திரிக்கும் போது என்ன ஆகுனா, இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா யூரின் போகிற ட்ராக்கோ இல்லை அந்த கருசுழற்சி கழிவுகள் வெளியில் வர ட்ராக்காக இருந்தாலும் சரி, இல்லை மழைக்கழிவு போகிற ட்ராக்காக இருந்தாலும் இல்லை ஒரே ட்ராக்கில் தான் இருக்கும்.
ம்.
அதே போல் ஆண்களாக இருந்தாலும் அந்த ரெண்டு ட்ராக்கும் ஒன்றா தான் இருக்கும்.
ம்.
அப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா நைட்டு வச்சு அடைச்சிட்றாங்க. அடைக்கும்போது மூலாதாரமும் சரி உள்ளே இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகளும் சூடாகுது.
ம்.
சூடாகுது அப்படிங்கிறப்போ உள்ளே இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தால் அணுக்கள் நிறைய வேஸ்ட் ஆகுது, பெண்களாக இருந்தால் சினைமுட்டை வேஸ்ட் ஆகி அவங்களோட கருப்பை வந்து சீர் இல்லாமல் போயிடுது. அப்போ உடை வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப அவசிய தேவை.
அவசியம்.
ஏன்னா நம்ம பெரியவங்க எப்படி உடை போட்டாங்க, ஆண்களாக இருந்தால் கோமணத்தை கட்டிட்டு தூங்குனாங்க, இல்லையா ஒரு வேஷ்டி கட்டிக்கிட்டு தூங்குனாங்க.
ம். ம்.
அவங்க யாரும் ஃபேண்ட்டு போட்டுட்டு தூங்கலை.
ம்.
அதே போல் பெண்களாக இருந்தால் பாவாடை தான் கட்டினாங்க.
ம்.
அவங்களுக்கு ஒரு ஃபேண்ட்டை போட்டு நம்ம வந்து பழக்கலை.
ம்.
அப்போது தளர்வான உடை, இரவு நேரங்களில் அதுவும் இல்லாமல் ஒரு பாவாடையை கட்டி இல்லை ஒரு நைட்டி போட்டு குழந்தைங்களை தூங்க வைக்கிறோம், ஒரு காற்றோட்டமான சூழலில் குழந்தைங்களை வளர்த்துறோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட உயிராற்றல் நல்லாயிருக்கும்.
ம். ம். நல்லாயிருக்கும்.
ஏன்னா நீங்கள் ஒரு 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 சின்ன உதாரணத்துக்கு ஒரு ரூமில் வச்சு, ஒரு ஏசி ரூம்லேயோ இல்லை காற்றோட்டம் இல்லாத ஒரு ரூமில் ஒரு செடியை வச்சிங்கனாவே அது கருகி போயிடும், வளராது.
ம். கரெக்ட்.
அப்போ குழந்தைங்கள் என்ன ஆகும்?
ம். ம்.
அடுத்து அடுத்து உருவாக்கக்கூடிய உயிராற்றல் எப்படி இருக்கும்?
ம்.
அப்போது அந்த குழந்தைங்களோட வாழ்வியல் முறையை நம்ம முழுசாக மாற்றணும். உணவு, உடை, அடுத்து வரக்கூடிய வாழ்வியல் முறையை நம்ம மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த தலைமுறை ஆரோக்கியமாக இருக்கும்.
அம்மா, இதில் வந்து இயற்கை உணவும் பல ஆண்டுகளாக இருக்குது.
ம்
இயற்கை உணவை வந்து குழந்தைகள் எடுத்துக்கணும் அப்படின்ற பேச்சுக்களும் பல ஆண்டுகளாக இருக்குது.
கண்டிப்பாக
ஆனால் என்னதான் பேச்சுக்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் நடைமுறையில் சாத்தியப்படுறதில்ல. இப்போ பல நீங்கள் சொன்னது போல் ஒரு பகுதி குழந்தைகள் எடுத்துக்கிறாங்க, ஆனால் பெரும்பாலான குழந்தைகள் வந்து அதை விரும்புறதில்லைன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொன்னாலும் நடைமுறை சாத்தியப்படுத்துறது இல்லை. அந்த இயற்கை உணவும் வந்து நடைமுறை சாத்தியம் இன்னும் படலை.
கண்டிப்பாக.
அப்படி இருக்கிற சமயத்தில் அதுக்கு பின்னாடி என்ன இருக்கும்னு பார்க்குறீங்க? பேரண்ட்ஸ் வந்து மாறணுமா, இல்லை வந்து ஒட்டுமொத்த சமுதாயம் மாறணுமா?
இல்லை இல்லை பேரண்ட்ஸு பேரண்ட்ஸும் மாற்றிக்கணும், கல்வித்துறையும் மாற்றிக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து ஊடகங்களும் மா நிறைய இதை பற்றின அவேர்னஸ் கொடுக்கணும். ஏன்னா இன்றைக்கி nakkheeran வந்து இதை ஏன் எடுத்து கொண்டு போகணும், அவருக்கு என்ன லாபம் வர, லாப நோக்கத்தில் இதை பண்ணலையில்ல. இப்படி எல்லா ஊடகமும் வரணும். இப்போ வந்து குழந்தைங்கள அடுத்த தலைமுறையை உருவாக்கணும், இயற்கை வளங்களையும் பாதுகாக்கணும், இயற்கை உணவு கொண்டு போய் சேர்க்கணும், ஒரு நோயில்லா சமுதாயத்தை உருவாக்கணும் அப்படின்னா அதில் ஃபஸ்ட்டு பங்கு வந்து நமக்கு இன்றைக்கி சோசியல் மீடியா. ஏன்னா நிறைய தவறான செய்திகளை விளம்பரங்களையும் தான் கொண்டு போகிறாங்க தவிர ஒரு ஆரோக்கியமான ஒரு செய்திகளை ஊடகங்கள் கொண்டு போய் சேர்க்கறது குறைவாயிடுச்சு. அது ஃபஸ்ட்டு பங்கு வந்து ஊடகத்துக்கு இருக்குது. அடுத்தது என்னென்னா பள்ளி. அப்போ அந்த பள்ளியில் குழந்தைங்களுக்கு படிப்பை மட்டுமே கொடுக்காம வாழ்வியல் கல்வியும் சேர்த்து கொடுத்தாங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு பதியும். ஏன்னா பேரண்ட்ஸ் சொல்லி கூட கேட்காத குழந்தைங்க பள்ளியில் சொன்னால் கேட்பாங்க, ஆசிரியர் சொன்னால் கேட்பாங்க.
கேட்பாங்க.
அப்போ அந்த ஆசிரியர்களுக்கு நம்ம இதை பற்றின ஒரு விழிப்புணர்வை கொடுத்து அந்த ஆசிரியர்கள் மூலிமா குழந்தைங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்.
ம். ம்.
அதுக்கு அடுத்த பங்கு பெற்றோர்களுக்கு இருக்குது.
ஓகே.
இப்போ ஒரு குழந்தைய இதை சாப்பிட்டே ஆகணும்னு நம்ம திணிக்கிறத விட ஒரு நாலு நாளைக்கு இப்போ பேரண்ட்ஸ் வந்து பழங்களை வைக்கிறாங்க, ஒரு டேபிளில் வச்சு சாப்பிட்டுட்டே இருக்குங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அந்த குழந்தைங்க பார்த்துக்கிட்டே போகும் வரும், இவங்க சாப்பிட்றத பார்த்தா அதுக்கு ஒரு ஆசை வரும்.
ம்.
அப்போ அதை எடுத்து சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ஆனால் இவங்க வந்து ஃப்ரிட்ஜில் ஆட்டி வச்ச மாவு பத்து நாள் பதினஞ்சு நாள் வச்சுக்கிட்டு இட்லி தோசை மாறி மாறி அதையே சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை தானே குழந்தை சாப்பிடும். அப்போ அந்த இட்லி தோசை செய்கிற நேரத்துக்கு ஒரு அவல் உணவை தயார் பண்ணி கொடுக்கலாம், ஒரு பயிரை முளைக்கட்டி அதில் ஒரு சேலட் கொடுக்கலாம், இல்லை அதை ஆட்டி பாலை எடுத்து காய்ச்சி கொடுக்கலாம், ஒரு உளுந்தங்கஞ்சி கொடுக்கலாம். அப்போ பெரியவங்க இதை செஞ்சு கொடுத்துட்டு தானே இருந்தாங்க.
நம்ம பெரியவங்க ஒரு பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணுச்சுன்னா அப்போ வந்து கருப்பட்டி போட்டு உளுந்து ஆட்டி கொடுப்பாங்க, அதில் நல்லெண்ணெய் ஊற்றி கொடுப்பாங்க, களி கிண்டி கொடுப்பாங்க. வெந்தயம் கருப்பு உளுந்து போட்டு நல்லெண்ணெயில் கருப்பட்டி போட்டு களியை கிண்டி கொடுப்பாங்க. அது கொடுக்க கொடுக்க என்ன ஆகுனா கருப்பையில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியில் போகும், அந்த பொண்ணோட இடுப்பு எலும்பு வந்து பலமாகும். அப்போது ஒரு குழந்தைய சுமக்கிறதுக்கு ஒரு பொண்ணோட இடுப்பு எலும்பு பலம் இருக்கணும்ல, அப்போ தானே அதோட பிரசவ காலத்தில் அது ஒரு குழந்தைய சுமக்க முடியும், அந்த பலம் தேவைப்படும். ஆனால் நம்ம இது எதையுமே கொடுக்காம நியூட்ரிஷன் வேல்யூ இருக்கா இல்லையான்னு பார்க்காம வயிற்றை நிரப்பி ஸ்கூலுக்கு அனுப்புனா போதும், நம்ம ஆஃபீஸ் போனால் போதும்னு பேரண்ட்ஸும் ஒரு கவனம் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு எனர்ஜி உடனே கிடைக்காது.
கிடைக்காது.
நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் உள்ளார ஸ்டோர் பண்ணணுமே தவிர ஒரு எனர்ஜி உடனே கிடைக்காது. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா பொருளாதாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதில் கவனத்தை செலுத்தி கொண்டு போகிறாங்களே தவிர ஆரோக்கியத்தை சேர்த்து கொண்டு போகிறதில்ல குழந்தைங்களுக்கு. அப்போ குழந்தைங்க வந்து ஒரு ஒரு பற்றாக்குறையான ஒரு குழந்தையா வளருது.
இப்போ மேம் உங்களோட பார்வையிலம்மா நிறைய இயற்கை உணவுகள் இருக்குது. ஆனால் அத்தனை உணவுகளையும் குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியாது. அந்தந்த குழந்தைகளோட உடல்நிலை எப்படி இருக்கோ அப்படி தான் கொடுக்கணும்.
கண்டிப்பாக தேவை மட்டும்.
ஸோ உங்களோட பார்வையில் வந்து இந்த குழந்தைங்களோட வயசை பற்றி பேசும்போது என்னென்ன வயது உள்ள குழந்தைகளுக்கு என்னென்ன இயற்கை உணவுகள் கொடுக்க ஆரம்பிக்கலாம், ரெண்டாவது அவங்களுக்கு என்னென்ன உணவுகள்லாம் கொடுக்கக்கூடாது, அந்த மாதிரினா என்ன சொல்வீங்க?
இப்போ ஒரு குழந்தை பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் கொடுக்குறோம். தாய்ப்பாலுக்கு அடுத்ததாக தாய்ப்பால் பத்தலை அப்படின்னு வரும்போது ஒன்று ஒரு ராகியோ இல்லை ஒரு கம்போ சோளமோ இல்லை ஒரு பச்சை பயிரோ ஏதோ ஒன்று ஊற வச்சு ஆட்டி முளை கட்டிடலாம். ஃபஸ்ட்டு ஊற வச்சு முளை கட்டிட்டு ஆட்டி அந்த பாலை எடுத்து காய்ச்சி நம்ம கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது அந்த குழந்தைக்கு வந்து காரம் பிடிக்குதா இனிப்பு பிடிக்குதான்னு பார்க்கலாம். இனிப்பு பிடிக்குது அப்படின்னா நம்ம நாட்டு சர்க்கரை இல்லைன்னா பனவெல்லம் போட்டு காய்ச்சிட்டு இறக்கி தேங்காய் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். சப்போஸ் காரம் தான் பிடிக்குது அப்படின்னா மிளகுத்தூள் போட்டு உப்பு போட்டு அந்த குழந்தைக்கு நம்ம காரமாக கொடுக்கலாம். இல்லை கொஞ்சம் தயிரோ மோரோ ஊற்றி செரலாக் மாதிரி கலக்கி அந்த குழந்தைங்களுக்கு ஊட்ட ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த குழந்தைங்க உணவு கொடுக்குற உணவு இப்படி தான் கொடுக்கணும்.
ஏன்னா சில குழந்தைகளுக்கு மூணுமே பிடிக்கும், அப்போ என்ன பண்ணுறது, கொடுக்கலாம்.
ஆமாம், கொடுக்கலாம். அது என்ன எடுத்துக்குதோ அதை நம்ம கொடுக்கலாம்.
ம் ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா அப்போ நம்ம உணவு எப்படி கொடுப்பாங்கன்னு குழந்தைங்களுக்கு பருப்பு நெய் போட்டு சாதம் ஊட்டுவாங்க.
ம்
இன்றைக்கி அது நிறைய பொண்ணுங்களுக்கு அது தெரியறதில்லை, அதோட வேல்யூவும் தெரியறதில்லை. ஏன்னா அந்த குழந்தைக்கு ப்ரோட்டீன் நிறைய தேவைப்படும். ஏன்னா அது கை காலை ஆட்டிகிட்டே இருக்கும், எந்த நேரமும் ஆக்டிவாகவே குழந்தை இருக்கும். அப்போ அதுக்கு ப்ரோட்டீன் நிறைய தேவைப்படும்.
ம்
அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா பச்சரிசி சாப்பாடு, அது பாரம்பரிய அரிசியாக இருந்தால் இன்னும் சிறந்தது. ஒரு சீரக சம்பா இல்லை வந்து ஒரு காளா நமக்கரிசி இல்லை வந்து இலுப்பைப்பூ சம்பா, அது போல் ஒரு எளிமையாக செரிக்கக்கூடிய பச்சரிசி, அது கூட பாசிப்பருப்பு நெய் போட்டு சாதம் அந்த குழந்தைக்கு வந்து நம்ம ஊட்ட ஆரம்பிக்கலாம். அடுத்தது வந்து பழங்கள் நிறைய கொடுத்து பழக்கலாம். ஏன்னா பழங்கள் கொடுத்துட்டே வந்தால் குழந்தைகள் வந்து பலசாலியாக மாறுவாங்க. அப்படிங்கிறப்போ பழங்களை வந்து நம்ம நிறையா ஒரு ஸ்நாக்ஸாக கொடுக்கும்போது பழங்களை வந்து நிறையா நம்ம சாப்பிட்டு வந்து பழக்கலாம். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் குழந்தைங்க வந்து ஒரு பள்ளி போகிற பருவம் வராங்க அப்படிங்கிறப்போ காலையில் நம்ம இட்லி தோசை நூடுல்ஸுன்னு கொடுத்து அது வயிற்றை மட்டும் ஃபுல் பண்ணி அனுப்பாமல் காலையில் பயிரெல்லாம் முளைக்கட்டி நம்ம வந்து ஒரு சத்து மாவு மாதிரி நம்ம அரைச்சி கூட வச்சுக்கலாம். ஏன்னா டெய்லியும் முளைக்கட்டி கொடுக்கறதுக்கு கூட பேரண்ட்ஸுக்கு டைம் இல்லை. அப்படிங்கிறப்போ ஒரு மாவாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதை ஒரு கூழாக காய்ச்சி ஆற வச்சுட்டு ஒன்று மோர் கலந்து உப்பு போட்டு கொடுக்கலாம், இல்லை இனிப்பாக நாட்டு சர்க்கரை இல்லை கருப்பட்டி போட்டு காய்ச்சி கொடுக்கலாம். அது கூட ஊற வச்ச வேர்க்கடலை, வேர்க்கடலை நைட்டே நம்ம ஊற போட்டுட்டு காலையில் எடுத்து ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசணும். ஏன்னா அதில் மேலே இருக்கக்கூடிய அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா பித்தம். அது ரெண்டு மூணு தடவை நம்ம அலசிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய பித்தம் பூரா வெளியில் போயிடும். நமக்கு அதில் இருக்கக்கூடிய ப்ரோட்டீன் நியூட்ரிஷன் வேல்யூ மட்டும் கிடைக்கும். அப்போ அந்த வேர்க்கடலையை சாப்பிட்டுக்கிட்டு அந்த கூழை வந்து அந்த குழந்தை குடிச்சதுன்னா போதும். தேவைப்பட்டால் ஒரு ரெண்டு சில்லு தேங்காய் கூட கொடுக்கலாம். ஏன்னா இருக்கிறதுல நல்ல எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு உணவு தேங்காய். அதை ரெண்டு பீஸ் வந்து அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்கலாம், அது போதும். அந்த குழந்தை மதியானம் சாப்பிடணுங்கிற கட்டாயம் கூட நமக்கு இல்லை. அதை தாண்டி மதியம் அந்த குழந்தை சாப்பிட்ணும் அப்படிங்கிறப்ப ஒரு கேரட்டு ஃபுல்லாக குக் பண்ணாமல் லேசாக வதக்கிட்டு ஒரு கேரட் சாதமோ பீட்ரூட் சாதமோ இல்லை வந்து ஒரு நெல்லிக்காய் சாதமோ அது போல் குழந்தைங்களுக்கு மாற்றி மாற்றி நம்ம கொடுத்துட்றோம். கலர் கலராக அதுங்க விரும்புகிற மாதிரி ஒரு கீரை சாதம், அது போல் அதுங்க விரும்புகிற மாதிரி ஒரு வெரைட்டியாக அந்த குழந்தைங்களுக்கு உணவு நம்ம பள்ளிக்கு கொடுத்து அனுப்பலாம். இதை தாண்டி இரவு வர்றாங்க அப்படிங்கிறப்போ ராகி, கம்பு, சோளம் இதுங்களை செய்யக்கூடிய உணவுகள் அதில் வந்து ஒரு அடையாவோ இல்லை ஒரு வடையாவோ ஒரு பக்கோடாவோ ஏதோ ஒரு விதத்தில் அந்த இல்லை ஒரு பயிரை வந்து நம்ம ஊற வச்சு தாளித்து கொடுக்கலாம். மாலை வேளையில் ஏன்னா சூடாக தான் அந்த குழந்தைங்க விரும்புவாங்க, அப்போ அதை தாளித்து கொடுக்கலாம். அதை தாண்டி ஒரு பருத்திப்பால், ஒரு உளுந்தங்கஞ்சி, ஒரு சூப்பு, ஒரு தட்டைப்பயிறு பால், இது போல் குழந்தைங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு வரலாம் அந்த இளம் பருவத்தில். அதை தாண்டி அந்த குழந்தைங்க ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பூப்படைகிற பருவம் வர்றாங்க அப்படிங்கிறப்போ அதுங்களுக்கு உடல் சூட்டை குறைக்கக்கூடிய அளவுக்கு உணவுகள் கொடுக்கணும். ஒரு வெந்தய களி கொடுக்கலாம், உளுந்தங்கஞ்சி கொடுக்கலாம், தேங்காய் பால் நிறைய கொடுக்கலாம். ரெண்டாவது கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய ஒரு சூட்டை எடுக்கிறதுக்கு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, கொத்தமல்லிக்கீரை ஒரு கைப்பிடி, தேங்காய் போட்டு ஒரு நாட்டு சர்க்கரை கொஞ்சம் ஏலக்காய் போட்டு அரைச்சி வடித்து அதை குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கிட்டே வரலாம். ரெண்டாவது நெல்லிக்காய் தேங்காய் போட்டு ஒரு கீர் கொடுக்கலாம். புதினா தேங்காய் போட்டு கீர் கொடுக்கலாம். பீட்ரூட்டு தேங்காய் போட்டு அரைச்சி கீர் கொடுக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் டெய்லி ஒரு டம்ளர் தேங்காய் பால் நம்ம ஆரோக்கியமாக கொடுத்துட்டு வர்றோம் அப்படிங்கிறப்போ அந்த குழந்தை பருவமடைகிற காலம் இன்னும் கொஞ்சம் தள்ளி போகும். இப்போது நிறையா வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் உணவுகளை கொடுத்து கொடுத்து எட்டு வயசு ஒம்பது வயசில் அந்த குழந்தைங்க ஏஜ் அட்டன் பண்ண ஆரம்பிச்சிருது. இருபது இருபத்தோரு வயசுல எல்லாம் மெனோபாஸ் நிற்கிது. அப்புறம் எப்படி அந்த குழந்தைக்கு ஒரு குழந்தை பிறக்கும்? அப்போ அந்த பொண்ணு வந்து மலட்டுத்தன்மைக்கு வருது இல்லையா, அடுத்தது வந்து டெஸ்ட் டியூப் பேபிங்கிற மாதிரி போயிடுறாங்க. அப்போ இது மாதிரியான உணவுகள் நம்ம கொடுத்துக்கிட்டே வரும்போது, சரிவிகித உணவை கொடுக்கும்போது அந்த பொண்ணு கரெக்டான பருவத்தில் ஒரு பருவம் அடையும். ஒரு பதினாலுலேருந்து பதினாறு பருவங்கிறது பதினாறு வயசு தான். அப்போ பதினாலுலேருந்து பதினாறு அந்த ஸ்டேஜில் அந்த பொண்ணு பருவத்துக்கு வருதுன்னா ஒரு அறுபது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அந்த பொண்ணுக்கு பீரியட் வந்து நிற்காது, மெனோபாஸ் நிற்காது. இப்போ கரெக்டாக பொண்ணுங்க வந்து பீரியட் ஆகுறாங்க அப்படிங்கிற வரைக்கும் அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து பார்த்துருக்கீங்களா? ஆண்களுக்கு வருது, பெண்கள் கரெக்டான பீரியட் போகிற வரைக்கும் யாருக்காச்சும் வந்திருக்கா? உங்கள் சொந்த பந்தத்தில் யாருக்காச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
என்ன ஐடியா ம்.
வராது.
ம்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெச்ஐவி பேஷண்ட்டாக இருந்தால் கூட பீரியட்ஸ் போகிற வரைக்கும் எந்த பாதிப்பும் வராது. தைராய்டை அதிகமாக பாதிக்காது.
ம்.
அப்படிங்கிறப்போ உடலில் இருக்கக்கூடிய ஒரு கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் பெண்களுக்கு கர்ப்பப்பை.
ம்.
அதை கரெக்டான ஒரு முறையில் சைக்கிளிங்கில் நம்ம வந்து அந்த கரு சுழற்சியை ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே வரணும்.
ம்.
அதில் அதுக்கு கவனமான ஒரு உணவுகள் கொடுத்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு இயற்கை கருத்தரிப்பு, இயற்கை பிரசவங்கிறது சாத்தியம்.
ஓகே. ம்.
அப்போ அடுத்து பிறக்கிற குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்கும், இந்த குழந்தையும் இப்போ தாய்மை அடையும் போது ஹெல்த்தாக இருக்கும்.
ம்.
அதே போல் தான் பசங்களாக இருந்தாலும் இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்கன்னா இது மாதிரி உணவு எடுக்கணும், இது மாதிரி உடை போடணும், கிராம பகுதிகளில் பெரியவங்க சொல்லித்தராங்க.
ம்.
ஆனால் பசங்க வயசுக்கு வந்துட்டாங்கன்னு யார் சொல்லித்தராங்க? அந்த பசங்க அந்த பருவத்துக்கு வரும்போது எவ்வளோ ஹார்மோன் ப்ராப்ளம் வருது, அதை யார் சொல்லி கொடுக்குறாங்க?
கரெக்ட். ம்.
அதில் ஒரு பையன் பார்த்திங்கன்னா ஒன்பதாவது படிக்கிற வரைக்கும் நல்லா படிச்சுட்டு இருப்பான்.
ம்.
டென்த்து ப்ளஸ் டூ போகும்போது மார்க்கு குறையும். ஏன் குறையுது?
ஓகே. ம்.
அவன் அவனோட அந்த உடல்நிலை மாற்றங்களை பேரண்ட்ஸ்கிட்டேயோ இல்லை தாத்தாக்கிட்டேயோ யார்கிட்டையும் பகிர்ந்துக்கிறதுக்கான சூழல் இல்லை இன்றைக்கி.
இல்லை.
ஏன்னா கூட்டு குடும்பம் இல்லை.
ம்.
அப்பா வந்து பார்த்திங்கன்னா அப்பாவோட அப்பா இல்லைனாலும் அம்மாவோட அப்பா நிறைய மாற்றங்கள் சொல்லித் தருவாங்க. என்னடா மீசை முளைக்க ஆரம்பிச்சிருச்சு, தாடி வர ஆரம்பிச்சிருச்சு, உடம்புல இந்த மாற்றங்கள்லாம் வருதா, டேய் இந்த நேரத்தில் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணிடாதடா. அப்போ அது போல் அந்த குழந்தைங்களை எச்சரிச்சிட்டு இருந்தாங்க பசங்களை. அப்போ அந்த பசங்க ஆரோக்கியமாக அதோட பயணத்தை திருமணம் வரைக்கும் கொண்டு போய் திருமண வாழ்க்கையில் ஒரு முழு ஒரு வாழ்க்கையை அந்த பசங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ திருமணத்துக்கு முன்னாடியே நிறைய விஷயங்களை அந்த குழந்தைங்க இழந்துருது. அப்படிங்கிறப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த குழந்தைங்கிறதும் அதுங்களோட ஒரு முழு இன்ப வாழ்க்கையோ எல்லாமே வந்து பாதிக்குது. அப்போ அதை வந்து நிறைய அந்த கல்வி முறைகளை பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அது ஒன்றும் பாடத்திட்டமாகவும், ஏன்னா இதை மறைக்க வேண்டிய விஷயம் எதுவுமே கிடையாது. அப்பா அம்மா சேர்ந்தாதான் குழந்தை பிறகுது அப்படிங்கிறப்போ இதை மறைக்க வேண்டிய விஷயம் எதுவுமே இல்லை. அப்போ அந்த குழந்தைங்களுக்கு மறைச்சி வைக்க வைக்க தான் நிறைய வந்து தொந்தரவுகள் வருது. இதை நம்ம சொல்லிக் கொடுக்கலாம், அந்த கல்வி முறையை சொல்லிக் கொடுக்கலாம். பேரண்ட்ஸ் வந்து அந்த குழந்தைங்கள அந்த பருவத்தில் தனி அறையில் படுக்க வைக்காமல் அந்த குழந்தைங்களுக்கு என்னவோ அந்த மாற்றத்தை அப்பா பார்த்து அந்த குழந்தைய வந்து வழி நடத்தி கொண்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பசங்க ஆரோக்கியமாக வர முடியும். அப்போ தான் அவங்களால அவங்களோட படிப்புலையோ அவங்களோட கேரியர்லேயோ எதனாலும் அந்த பசங்களால் ஒரு முழு இன்வால்மெண்ட்டோட பண்ண முடியும்.
இது வரைக்கும் இயற்கை உணவுகள் பற்றி பேசினோம். இந்த குழந்தை பருவத்தில் வந்து இயற்கை பழக்க வழக்கங்கள் அதுவும் வந்து அவங்க முக்கியத்துவம் கொடுத்து அதுவும் கற்றுக்க வேண்டிய தேவை எழுந்திருக்கு. இப்போ அந்த இயற்கை பழக்க வழக்கங்கள்லாம் எப்படி இப்போ இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் அதில் எப்படி கடைபிடிக்கிறாங்கன்னு பார்க்குறீங்க? எந்தெந்த பழக்கங்கள்ல அதீதமாக மாற்றம் வரணும்? ஏன்னா முன்னாடி வந்து இயற்கை பழக்கம்லாம் ஃபஸ்ட்டு என்னன்னு சொல்லிருங்க. அது இதெல்லாமே இயற்கை பழக்கங்கள்னு ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த பழக்கங்களுக்கு அவங்க வந்து அது மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களோட பார்வையில் இயற்கை பழக்கங்கள்லாம் என்னன்னு நீங்கள் லிஸ்ட் பண்ணுவீங்க?
அதாவது காலை எழுந்ததுலேருந்து இரவு வரைக்கும் அவங்க சாப்பிட்றது, தூங்குறது, விளையாடுறது, இது எல்லாத்துலேயுமே வந்து மாற்றங்கள் இன்றைக்கி தேவைப்படுது. இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எடுத்தோடனே பல்லு விளக்குறாங்க.
பல்லு விளக்குறதுக்கு நிறைய வந்து பேஸ்ட்டு கொடுக்குறாங்க. அந்த பேஸ்ட்லேருந்து கெமிக்கல் ஸ்டார்ட் ஆயிடுது. இப்போ நீங்கள் ஒரு பல்பொடி போட்டு பல்லு விளக்குறீங்க, இல்லைன்னா பல்லு குச்சி போட்டு, இப்போ கிராமத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா வேப்பங்குச்சி, கருவேலங்குச்சி, ஆழ விழுது இதை போட்டு பல்லு விளக்குவாங்க. அந்த தோற்பு என்ன ஆகும்னா உள்ளே போனோடனே பசியை தூண்டி விடும். அப்போ பசிச்சு சாப்பிடும்போது அந்த குழந்தைங்களுக்கு எனர்ஜி ஃபுல்லாக எடுத்தும். ஆனால் இப்போ என்ன பண்ணுறோம்னா பேஸ்ட்டை போட்டு போட்டு நம்ம வந்து பல்லு விளக்க சொல்கிறோம். நீங்கள் ஒரு சின்ன குழந்தை கையில் கொண்டு போய் பல்பொடி கொட்டிட்டு பல் விளக்க சொல்லுங்களேன், இந்த விரலை அதுவாக எடுத்து பல் விளக்கும். அது யாரும் சொல்லித்தரது கிடையாது, அதுவாக இயல்பாக எடுத்து வளர்க்கும். ஏன்னா இதில் தான் அதுக்கு தேவையான அத்தனை ஒரு முத்திரைகள்லேருந்து வர்மங்கள்லேருந்து எல்லாம் இருக்குது ஜீரணங்களுக்கு. அதனால தான் இந்த ஒரு விரலை எடுத்து அந்த குழந்தைங்க வந்து பல் விளக்கும். அப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கலர் கலராக பேஸ்ட்டுக்கு போகாமல், இன்றைக்கி நிறைய ஊடகங்களை பார்த்துருப்பீங்க, உங்கள் பேஸ்ட்டில் உப்பு இருக்கா, உங்கள் பேஸ்ட்டில் புதினா இருக்கா, கிராம்பு இருக்கா, ஏன் இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம ஒரு பல்பொடியை தயார் பண்ணி ஏன் போடக்கூடாது? அப்போ அதை மாற்றலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குளிக்கிறதுக்கு குளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சோப்பு நிறைய வந்து லிக்விடு அது மாதிரி லோஷன் அது மாதிரி போகாமல் கொஞ்சம் ஏதாவது மாவு, நலுங்கு மாவோ இல்லை வந்து ஒரு குளியல் பொடியோ அது ஏதோ ஒன்று கொடுத்து அந்த குழந்தைங்கள தேய்ச்சி நம்ம குளிக்க சொல்லும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க உடம்பு அவங்களே தேய்ப்பாங்க அழுத்தி.
ம்.
இப்போ சோப்புனா நுரையா இருக்கும், கழுவி விட்டுட்டு போயிடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் இந்த பொடிகளை கொடுத்து தேய்ச்சி குளிக்க சொல்லும்போது அந்த குழந்தைங்க அழுத்தி தேய்ப்பாங்க.
ம்.
அப்போ நம்மளே அறியாம ஒரு சில வர்மங்களை நம்ம கையாலேயே நம்ம தட்டி விட்டுட்டு போவோம்.
ம்.
அப்போ உடம்பு குளிச்சுட்டு வந்தோடனே பிரிஸ்காகும்.
ஆனால் இதுக்கும் வருமானத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்குமா?
நிறைய இருக்குது.
ம்.
இப்போ நீங்கள் வந்து ஒரு தூக்கம் வரல அப்படின்னா அதுக்கான ஒரு வர்மம், மோஷன் போகலைன்னா அதுக்கான வர்மங்கள், இது போல் நிறைய இருக்குது.
ம்.
ஒரு எனர்ஜி வேணுமா அதுக்கான ஒரு வர்மம்.
ம். ம்.
இதை இதை வந்து நம்ம லேசாக கையில் தட்டி விட்டுட்டு போகும்போது ஈஸியாக உடம்பு வந்து நல்லா ஒரு ஒரு பிரிஸ்க் ஆயிரும்.
ம்.
அப்போது குளிக்கிறதுக்கு அதை மாற்றணும். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, சும்மா ஒரு ரெண்டு பாக்கெட்டு ஒரு பாக்கெட் தண்ணியை வச்சு மக்களை மோந்து மோந்து ஊற்றிக்கிட்டு போகக்கூடிய சூழலில் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவையாவது அந்த குழந்தைங்கள ஒரு ஆற்றுலையோ இல்லை ஒரு ஏரியிலையோ ஒரு அருவியிலையோ குளிக்க வைக்கும்போது உடம்பு சூடு குறையும்.
சூடு குறையும்.
வெளி சூழலில் குளிக்க வைக்கிறதுக்கு அவங்கள வெளியில் கூட்டிகிட்டு போகலாம்.
ம். ம்.
ஒரு மாற்றத்துக்கு நல்ல மனநிலையும் மாறும், உடல் சூடும் குறையும்.
ம். ம். ம்.
அது போல் இடங்களுக்கு நம்ம குழந்தைங்களை அழைச்சிட்டு போய் குளிக்க வைக்கலாம். அடுத்தது என்னென்னா டாய்லெட்டு.
ம்.
நம்ம குழந்தை டெய்லி மோஷன் போகுதான்னு பார்க்கணும். எவ்வளோ சாப்பிடுதுங்கிறது எவ்வளோ முக்கியமோ அந்த அளவுக்கு எப்படி மோஷன் போகிறாங்கன்னு பார்க்கணும். இந்த குழந்தை நாலு நாள் மூணு நாளைக்கு ஒரு தடவை மோஷன் போகுதா, இல்லை மோஷன் போகும்போது சிரமப்பட்டு போகுதா, இல்லை சாப்பிட்றது அப்படியே எனர்ஜியாக உடம்பு எடுக்காமல் அப்படியே வெளியில் போயிருதா, இது எல்லாத்தையும் வந்து நம்ம கவனமாக பார்க்கணும்.
ம். ம். ம்.
ரெண்டாவது, பயன்படுத்துறதுக்கு டாய்லெட் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டை மாற்றிட்டு முடிஞ்ச வரைக்கும் இந்தியன் டாய்லெட் பயன்படுத்தலாம்.
ம். ம்.
ஏன்னா கீழே உட்காரக்கூடிய அந்த ஒரு முறை நம்ம பெரியவங்க எப்படி உட்காந்து மலம் கழிச்சாங்க, அப்போ இந்தியன் டாய்லெட்டில் தான் அந்த தன்மை இருக்க தவிர வெஸ்டர்ன் டாய்லெட் போகும்போது ஆஃப் சிட்டிங்கில் தான் வந்து நம்ம மலம் கழிப்போம்.
ம்.
அப்போ ஒரு முழு கழிவும் வெளியேறுது.
ம்.
தேங்கும், உள்ளார தேங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது அந்த குழந்தைக்கு வந்து ஒரு இந்தியன் டாய்லெட்டில் நம்ம வந்து பழக்கி விடுவோம்.
ம்.
இது ஒரு முக்கியமான மாற்றம். அடுத்தது சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா கீழே உட்காந்து சமணங்கால் போட்டு சாப்பிட பழக்கம். நம்ம டைனிங் டேபிளில் உட்கார வச்சு சாப்பிடாம கீழே உட்காந்து சாப்பிடும்போது வயிறு மடியும்.
ம்.
நம்ம வயிற்றுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும்தான் எடுத்துக்கும்.
ம்.
அப்போ தொப்பை போடாது.
ம்.
அப்போ கீழே உட்காந்து சாப்பிட பழக்கலாம். ரெண்டாவது, சாப்பிடும்போது ஏப்பம் வந்துருச்சு அப்படின்னா உணவு நிறுத்திடணும்.
ஓகே.
ஏன்னா ஒரு ஏப்பம் வருது அப்படிங்கிறப்ப அது இண்டெக்ஸ் நமக்கு, எனக்கு உணவு போதும் அப்படின்னு அது வந்து நமக்கு ஒரு இன்டிமேஷன் கொடுக்கும்.
போதும். ம்.
நம்ம அதை தாண்டி ஒரு பூரி தானே நல்லா இருக்குது, பரோட்டா நல்லா இருக்குன்னு எடுத்து உள்ளே போட்டோம்னா அது செரிக்கிறதுக்கு உடம்பு சிரமப்படும்.
ம். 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 ஓகே.
அப்போ கீழே உட்காந்து சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அந்த உணவு எடுத்துக்கிட்டோன்னே நமக்கு ஏப்பம் வந்துடும், அதோட நிறுத்திடலாம்.
ம். ம்.
அப்போ இது போல் நீங்கள் மாற்றத்தை கொண்டு வரணும். கீழேயே உட்காராமல் காலையே மடிக்காமல் உட்காந்துட்டே இருக்கிறாங்க, தொங்க போட்டே உட்காந்துருக்காங்க அப்படின்னா அவங்களால கீழே உட்காந்து எந்திரிக்கக்கூடிய தன்மையை உடம்பு இழந்துடும்.
ம். ம்.
கீழே உட்கார சிரமப்படுவாங்க. அப்போ இது மாதிரி மாற்றங்களை குழந்தைங்களுக்கு இப்போ இருந்து நம்ம கொண்டு வரணும். இன்னொன்று, தூங்கும்போது பார்த்திங்கன்னா முழுசாக ஏசி அறையில் வெளிக்காற்று உள்ளே வரக்கூடிய சூழல் இல்லாமல் தூங்குறத விட வெளி காற்றோட்டம் இருக்கக்கூடிய இடத்துல அவங்கள வந்து தூங்க வைக்கலாம்.
ஓகே.
அப்போது உடம்பு சூடு குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நல்ல ஆக்சிஜன் வந்து உடம்புக்கு கிடைக்கும்.
ம்.
அப்போ அது போல் சூழலில் குழந்தைங்கள நம்ம வளர்த்தலாம். இது மாதிரி நிறைய மாற்றங்களை நம்ம வந்து பண்ண வேண்டியதாக இருக்குது.
ஓகே.
அதுக்கப்புறம் நைட்டு இரவு உணவு ரொம்ப லேட்டாக சாப்பிடாம ஒரு ஏழு மணி அதிகபட்சம் எட்டு மணிக்கு உள்ளார நம்ம இரவு உணவு முடிச்சிடணும். லேட் நைட்டு சாப்பிடக்கூடாது. அதே போல் நைட்டு சாப்பிட்ட உடனே போய் படுக்காமல் ஒரு அரை வயிறு ஆனதுக்கப்புறம் படுக்க வைக்கலாம். நைட்டு படுக்க போகும்போது ஒரு கடுக்கா தண்ணியோ இல்லை ஒரு சுடுதண்ணியோ எதுவுமே இல்லைனாலும் வெறும் சுடுதண்ணி மட்டுமாச்சு ஒரு டம்ளர் குடிக்க கொடுத்துட்டு நம்ம படுக்க வைக்கும்போது உணவு குழாயிலிருந்து ஈஸியாக உணவு செரித்து மலக்குடலுக்கு போகும். அப்போ அதை வந்து நம்ம கொடுத்து பழக்கலாம். காலையில் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா எட்டு மணி வரைக்கும் குழந்தைங்கள தூங்க வச்சுட்டு அப்படியே எடுத்து எந்திரிச்சு குளிக்க வச்சு அப்படியே ஒரு பேக்கை தூக்கி முதுகில் மாட்டி அனுப்பிச்சி விட்ருவாங்க. அப்போ அந்த குழந்தைங்களோட கழிவு மண்டலம் எப்போ வேலை செய்யும், அது எப்படி காலை கடனை முடிக்கும்? அப்போ அந்த கழிவு உள்ளாரே சேர்ந்துச்சுன்னா அதுதான் நாளைக்கு என்ன ஆகுன்னா ஃபஸ்ட்டு வயிறு தொப்பை போடும், பெண்களாக இருந்தால் ஹிப்பு பெருசாகும், அடுத்து அந்த மலம் உள்ளார கட்டி கட்டி கேஸ் ஃபார்ம் ஆகும். இது போல் நிறைய தொந்தரவுகள் வர வர ஆரம்பிக்கும். அப்போ முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்கள பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு அஞ்சு டு ஆறு அந்த நேரத்துக்குள்ளார எழுப்பிவிடணும். அப்போ காலையில் பார்த்தீங்கன்னா அவங்க உடலும் சரி மனசும் சரி ஓய்வு எடுத்து ஃப்ரீயாக இருக்கும். அப்போ படிக்க வச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பதியும் அவங்களுக்கு. ரெண்டாவது அந்த ஒரு ஏழு மணிக்குள்ளார அந்த கழிவு மண்டலம் செய்ய வேண்டிய வேலைகளை செஞ்சு முடிச்சோம். அப்போ இதுதான் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையாக இருக்கும். ஒரு இருபது நிமிஷம் அவங்கள விளையாட விடலாம். முழு நேரமும் படிப்பு படிப்பு நீங்கள் உள்ளார கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா உணவு அதிகமாக கொடுத்தா எப்படி திகட்டுமோ அது போல தான். ஒரு அளவுக்கு தான் வந்து அறிவாக இருந்தாலும் கல்வியாக இருந்தாலும் கொடுக்கணும். ரொம்ப ஸ்டோர் பண்ணக்கூடாது. குழந்தைங்க ஃப்ரீயாக விடணும்.
மேம், நீங்கள் இவ்வளோ லிஸ்ட் பண்ணீங்க. இப்போ நீங்கள் தொடர்ந்து இயற்கை வழியில் பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்போ பார்க்குற பேரண்ட்ஸ் ஆகட்டும் குழந்தைகளுக்காகட்டும் இத்தனை லிஸ்ட்டை வந்து உடனே ஃபாலோ பண்ணுறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஆனால் உங்களோட பார்வையில் இந்த ரெண்டை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
ரெண்டு ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம மாற்ற வேண்டியது உணவு முறை.
ஃபஸ்ட்டு உணவு முறை தான். அடுத்து இந்த சின்ன சின்ன பழக்க வழக்கம், கீழே படுத்து தூங்க வைக்கிறது, வெஸ்டர்ன் டாய்லெட் இல்லாமல் இந்தியன் டாய்லெட்டுக்கு மாற்றுறது, குழந்தைங்கள நேரமாக எழுப்பி விடுறது, நைட்டு நேரமாக தூங்க வைக்கிறது, இதெல்லாம் பெரிய சிரமமான வேலை இல்லை.
எழுப்பி விடுறது.
நம்ம வாழ்வியலை மாற்ற போகிறோம், எக்ஸ்ட்ரா வேலையை நம்ம எதுவுமே பண்ண போகிறது இல்லை. இது போல் சின்ன சின்ன மாற்றங்களை நம்ம கொண்டு வரோம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், செல்ஃபோனை கொடுக்கக்கூடாது குழந்தைங்களுக்கு.
கொடுக்கக்கூடாது நைட் நேரத்தில் செல்ஃபோன் வந்து.
ஆமாம். ஆ.
ஏன்னா நீங்கள் தூங்க போகிற கடைசி நேரம் வரைக்கும் அந்த செல்ஃபோனை பயன்படுத்திட்டு படுக்கிறாங்க அப்படின்னா அந்த கதிர்வீச்சு என்ன பண்ணும்னா நம்ம உள்ளே இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்களை ஃபுல்லாக பாதிக்கும்.
ம். பாதிக்கும் பாதிக்கும்.
அப்போது எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்தா எந்த அளவுக்கு நரம்பு வீக்னஸ் ஆகுமோ அந்த அளவுக்கு ரேடியேஷன்லேயும் நரம்பு மண்டலம் வீக் ஆகிட்டு தான் இருக்கும். அப்போ ஞாபக சக்தியை குறைக்கும், அவங்களோட ஆக்டிவாக வந்து குறைக்கும். ரெண்டாவது, யா இப்போ நம்மளே இருந்தாலும் சரி, நீங்கள் தூங்க போகிறதுக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி செல்ஃபோனை தூக்கி தூர வச்சுருங்க.
ம்.
தூங்கும்போது அதை தலைமாட்டிலே வச்சுட்டு தூங்காதீங்க. உங்களுக்கும் அதுக்கும் ஒரு பெரிய டிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரி வைங்க. ஏன்னா இந்த ரேடியேஷன் நம்ம தூங்க போகிற நேரத்தில் கூட கூடவே இருந்துச்சுன்னா நீங்கள் படுக்கும்போது எந்த அளவுக்கு டயர்டாக படுத்தீங்களா, தூங்கி எந்திரிக்கும் போது அதே டயர்ட்னஸில் தான் எந்திரிப்பீங்க.
ஓகே.
ஒரு ஆக்டிவாக எந்திரிக்க முடியாது. இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும், பத்து நிமிஷம் ஆகட்டும், அப்படி ஒரு சோர்வு தான் இருக்குமே தவிர ஒரு ஆக்டிவாக எந்திரிக்க முடியாது. அப்போ முடிஞ்ச வரைக்கும் இரவு நேரங்களில் செல்ஃபோனை தூர வச்சுட்டு, இல்லை அடுத்த அறையில் கூட வச்சுட்டு, ஏன்னா அவ்வளோ எமர்ஜென்சி நமக்கு ஒன்றும் வரப்போகிறது இல்லை, எதாக இருந்தாலும் அடுத்த நாள் பார்த்துக்கலாம், தள்ளி வச்சுட்டு நம்ம தூங்கலாம்.
ஓகே.
தூங்க போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே அதை தூக்கி தூர போட்டுட்டு இன்றைக்கி காலையிலேருந்து இரவு வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், என்ன தவறுகள் பண்ணியிருக்கோம், என்ன ஆக்டிவாக பண்ணியிருக்கோம், நாளைக்கு இதில் எதெல்லாம் நம்ம மாற்றிக்கலாம், நம்ம சக்ஸஸ்க்கு என்ன பண்ணலாம், அதை யோசிச்சுட்டு சிந்திச்சுட்டு மாற்றத்தை நமக்குள்ளார நம்மளே கொண்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி.
ரைட் மேம், ரொம்ப நன்றி மேம் கருத்துக்களுக்கு.
Thank you sir.